ஸ்ரீ மாதிரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. மா ஐயப்ப பூஜையில நாங்க ஐயப்ப மாலை போட்டிருக்கிறோம். ஐயப்ப மாலை போட்டுட்டு எந்த மாதிரி ஆடைகள் வந்து அணிய வேணும்? நாங்க வந்து சூழ்நிலை காரணமா வந்து வேற ஆடைகள் அணிய வேண்டிய நிலைமை ஏற்படுது. செருப்பு போடுறதுக்கு சூழ்நிலை ஏற்படுது, நான் என்ன பண்றது, தவறாகுமான்னு சொல்லி நிறைய அன்பர்கள் கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் இன்றைய பதிவு. ஐயப்ப பூஜை போட போடக்கூடிய அன்பர்கள், ஐயப்பன் மாலை போட்டு விரதம் இருக்கக்கூடிய அன்பர்கள் காவி உடை, நீல உடை, கருப்பு உடை, இந்த மூன்று வண்ண உடைகளை தான் அணிய வேண்டும் என்பது சட்ட நியதி. இது வந்து மாற்ற முடியாத ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு வேலையின் காரணமாக, அலுவல் காரணமாக வேறு விதமான அபிஷியல் ஆடைகள், அபிஷியல் ட்ரெஸ்ஸஸ் வந்து நம்ம போடுற சூழ்நிலை வந்து ஏற்படுறது. அதே மாதிரி காலில் செருப்பு போடாம இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். எதுக்கு செருப்பு போடாம இருக்க சொல்றாங்கன்னா, மலையில ஏறும் பொழுது உங்களுக்கு அது பழகிருக்கும், அக்கு ப்ரெஷர் ஆகும், அது வந்து உடலுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும். அதனாலதான் செருப்பு போடாம நடக்க சொல்றாங்க, சரிங்களா? உடல் வலி மலையில ஏற்படும் போது ஏற்பட உடல் வலி ஏற்படாம இருக்க அங்க இருக்கக்கூடிய கல்லுல காலை வச்சு அழுத்தி நடந்தோம்னா அக்கு ப்ரெஷர் ஆகி உடல் வலு பெறும், மேலும் மலை ஏறுவதற்கு உண்டான சக்தியை வந்து கொடுக்கும். அதனாலதான் செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அலுவல் காரணமா போட வேண்டிய நிலைமை ஏற்பட்டா அன்னைக்கு மட்டும் நீங்க போட்டுக்கோங்க. ஆஹ் பூஜைகள்ல போய் கலந்துக்கிற அன்னைக்கு நீங்க போட்டுக்க வேண்டாம். இதுல இருந்து எந்த தவறும் கிடையாது. ஆனா மாலை போட்டுக்கிட்டு நிச்சயமா நெத்தியில சந்தன குங்குமம் இட்டுக்கொள்ள வேண்டும். ஒரு தோல் துண்டாவது நம்ம வந்து கண்டிப்பா போட்டிருக்கணும். அப்பதான் வந்து நம்ம மாலை போட்டிருக்கிறோம் அப்படின்னு அடுத்தவங்களுக்கு தெரியும். அவங்க சுத்தமா இல்லைன்னா நம்ம கிட்ட வரமாட்டாங்க. அதுவும் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக, உணர்த்துறதுக்காக ஒரு துண்டாவது நம்ம மேல போட்டுக்க வேண்டியது ரொம்ப அவசியமாகிறதுங்க. மேலும் இது போன்ற விவரங்களுக்கு எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி. சிவாய நம.